முருகப்பெருமான் அப்படின்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி வந்து அருள் செய்வான்னு குருபாததாசர் சொல்லுவார். நேமிக்குள் அன்பர் இடருற்ற சமயந்தனில் நினைக்கும் முன் வந்தோதபவன். நினைச்சு கத்தி கதறி கண்களில் நீர் கசிந்துருக அழுது புழுது தேவையில்லை. இவர் நினைக்க போறார்னு ஒரு சூழ்நிலை உருவாகி விட்டால் மயிலை ஏறி கிளம்பி வந்துருவான். படி அதிரவே நடந்த கழல் வேற இல்லையா? அவ்வளவு அவ்வளவு ஃபாஸ்டா ஓடியாரானா, ஐயோ நம்ம ஆளாச்சு அப்படின்னு. அப்படின்னா உலகெங்கும் முருகனடியார்கள் வளர்ந்து வருகிறார்கள், முருகப்பெருமான் திருவருளை போற்றி கொண்டாடி கழிக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த தெய்வத்தை தவிர வேற எந்த தெய்வம் நமக்கு உடனே கூப்பிட்ட குரலுக்கு வரும்? அப்பேற்பட்ட தெய்வம் ஒண்ணு வேணாம், அன்பா இருந்தா போதும். முருகப்பெருமானுக்கு அலங்காரம், அபிஷேகம், தூப தீப நைவேத்தியம் செய்வதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், நாம முருகப்பெருமான மனசுல நினைச்சா போதும். அது மட்டும் நம்ம பண்ணணும். அதைத்தான் வாரியார் சாமி செய்தார், அதைத்தான் பாம்பன் சாமி செய்தார், அதைத்தான் அருணகிரிநாத சுவாமி பண்ணார், அதைத்தான் சிதம்பர சுவாமி பண்ணார், அதுதான் வள்ளல் பெருமான் பண்ணார், அதுதான் நக்கீரதேவ நாயனார் பண்ணார், அதை தான் அகத்தியன் பண்ணார். அகத்தியன் நக்கீரன் அணி தவத்திருவர் நாரதன் நல்ல அருளே பெற்று மிகுத்த திருப்புகழ் புகன்ற கருத்துலனும் ஏனையவும் மெய்யோர் எல்லாம் மகத்துவ உற்று உய்ய அடி அளித்த சிவனே எழில் கொள்மயிலேறும் பகத்தரளமே உனது பதப்போது பழிச்ச அருள் பண்ணாயர்க்கே. அகத்தியன் நக்கீரன் அணி தவத்து முயர் நாரதன் நல்ல அருளே பெற்று மிகுத்த திருப்புகழ் புகன்ற கருத்துளன் யார்? அருணகிரிநாத சுவாமி. கருத்துடனும் ஏனைய உள் மெய்யோர் எல்லாம் மகத்துவம் உற்று உய்ய அடி அளித்த முருகனேன்னு சொல்ல, உய்ய அடி அளித்த சிவனே எழில் கொள் மயிலிலேறும் பகத்தரளமே உனது பதப்போது பழிச்ச அருள் பண்ணாய். ஏன்னா இந்த அருளாளர்கள் அஞ்சு முக சிவமும் ஆறு முக சிவமும் ஒன்று என்பதை நிலைநாட்ட வந்த பெரியார். அப்பேற்பட்ட முருகப்பெருமானது புகழை வாரியார் சுவாமிகள் வாயார உலகமெல்லாம் சென்று பரப்பி வந்தார். நாமெல்லாம் கொஞ்ச நேரம் எல்லாரும் உட்கார்ந்து ஒரு நிமிஷம் அரோகரா சொல்லிட்டு கிளம்பிடலாம். அரோகரா அரோகரா அரகரோகரா அரோகரா அரோகரா அரகரோகரா அரகரகரகரகரகரகரோகரா அரோகரா அரோகரா அரகரோகரா அரோகரா அரோகரா அரகரோகரா. செந்தில் வாழ் முருகனுக்கு அரகரோகரா.
செந்தில் வாழ் முருகனுக்கு அரோகரோகரா.
நம் சிந்தை கவர் செல்வனுக்கு அரகரோகரா.
சிந்தை கவர் செல்வனுக்கு அரகரோகரா.
பரங்குன்ற முருகனுக்கு அரகரோகரா.
கொன்ற முருகனுக்கு அரகரோகரா.
குருபரனாய் வந்தவர்க்கு அரகரோகரா.
குருபரனாய் வந்தவர்க்கு அரகரோகரா.
பழனிமலை பாலனுக்கு அரகரோகரா.
பழனிமலை பாலனுக்கு அரகரோகரா.
ஞான பழமாக வருபவர்க்கு அரகரோகரா.
பழமாக வருபவர்க்கு அரகரோகரா.
சுவாமிமலை முருகனுக்கு அரகரோகரா.
சுவாமிமலை முருகனுக்கு அரகரோகரா.
அந்த சுவாமிநாத தம்பிரானுக்கு அரகரோகரா.
சுவாமிநாத தம்பிரானுக்கு அரகரோகரா.
சோலைமலை கிழவனுக்கு அரகரோகரா.
சோலைமலை வேலனுக்கு அரகரோகரா.
சோதனை போதும் அரகரோகரா.
சோதனை போதும் அரகரோகரா.
நமக்கு சோதனை போதும் அரகரோகரா.
சோதனை போதும் அரகரோகரா.
போரூர் வாழ் முருகனுக்கு அரகரோகரா.
முருகனுக்கு அரகரோகரா.
திருப்போரூர் வாழ் முருகனுக்கு அரகரோகரா.
முருகனுக்கு அரகரோகரா.
இந்த வட திருப்போரூர் வாழ் முருகனுக்கு அரகரோகரா.
முருகனுக்கு அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா. முருகப்பெருமானை நினைத்த மாத்திரத்திலே, அவனுடைய நாமத்தை சொன்ன மாத்திரத்திலே, உடலிலே உயிரிலே நமது நாடியிலே நரம்பிலே ஒரு உற்சாகம் எழும். பாரதி சொன்னா சக்தி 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 என்று சொல்லு, கெட்ட சஞ்சலங்கள் யாவினையும் கொல்லும். அது போல முருகப்பெருமானை நினைத்து அரோகரா என்று முழக்கமிட்ட மாத்திரத்திலே பக்கத்துல வந்து நிற்பான். நாம எந்த அளவுக்கு பயபக்தியோட பரிபக்குவத்தோட எது வேண்டி சொல்கிறோமோ அது கொடுத்துருவோம். இறைவனுக்கு என்ன வேலைன்னா நம்ம எதை கேட்கறோமோ அதை கொடுக்கணும், அதான் வேலை. இன்ஜினியர்னா அவர் ஒரு வேலை செய்வாரு, டிரைவர்னா வண்டி ஓட்டுவாரு, எங்க அண்ணா பாட்டு பாடுவாரு, இவங்க என்ன போட்டோ எடுக்கிறாங்க. அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு வேலை இருக்குது. முருகப்பெருமானுக்கு என்னையா வேலை அப்படின்னா, அடியவர் இச்சையில் எவை எவை உற்றன அவை தருவித்தரும் பெருமாள் என்ன. அடியார் பெருமக்கள் என்னென்ன கேட்கிறானோ அதை கொடுக்கறதுதான் அவன் வேலை. எதிராளியா வந்து சூரபன்மன் பண்ணுவானா, அவனையும் மயிலாவும் சேவலாவும் ஆக்கி ஆட்கொண்டுட்டான்னா உங்களை என்னையும் விரோதியா நினைப்பான் அவன். பொண்ணா பொருளா புகழா போகமா போக்கியமா பரிசா நோபல் பரிசோன்னு எந்தாயான்னு குடுத்துட்டு போயிடுவான்.
அவனுக்கு நீ முறையா கேட்கறியான்றதுதான் முக்கியம். அப்பேற்பட்ட பெருமான் நம்முடைய புண்ணிய வசத்தினால நாம வந்து பெருமானை வணங்குகிற ஒரு பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கு. சரணாகதின்னு வேணும் அவனை. அவனை தவிர வேற யாரு நமக்கு? சின்ன வயசுல இருக்கும்போது அம்மாவை பிடிக்கும், கொஞ்ச நாள் ஆகி போச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுங்களை பிடிக்கும், கல்யாணம் ஆனா பொண்டாட்டியை பிடிக்கும், பெண்களுக்கு ஆண்களை பிடிக்கும், அதுக்கப்புறம் பிள்ளைங்களை பிடிக்கும், பொண்டாட்டியை பிடிக்காது. பையன் வளர்ந்து பேரன் வந்துட்டேன்னா பேரனை பிடிக்கும், பிள்ளைய பிடிக்காது. ஆள் ஒரு ஆள் தானே நீ, இதே ஆள் தானே, ஏன் மாறுது அப்படின்னா நம்முடைய எண்ணங்கள் ஒரே நிலையா இருக்கிறது இல்லை. அறிவு நமக்கு சிற்றறிவு. நீங்க ஒரு கெட்ட வரணுமா நாளைக்கு நல்ல வரணுமா? காரணம் நம்ம அறிவு சிற்றறிவு. அதனால்தான் அருணகிரிநாத சுவாமி சொன்னாரு, அறிவால் அறிந்தும் இருத்தால் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் கலைவோனே, அழகான செம்பொன் மயில் மீதமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே. பெருமான் பேரறிவாளன். பாம்பன் சாமி சொல்லுவாரு, அறிவினுக்கு அறிவான பொருளை அடிகட்கு அருளும் ஆனந்த போத நிதியை அத்துவது நிச்சய அகண்ட ஏகாகாரமான சின்மயவாரியை குறிதிருப்பில்லாத சிவயோக பரிபூரண கூர்ப்பினை குருபரத்தை கொடவுமுது கிழமையின் தலகோ சரசிற் சுகோதய விலாச வெளியை துறவர் இருதயனடைய அம்பரமதேசனச் சுடரும் ஆனந்த வடிவை சுத்தபர தத்துவச் சுடரை சுயம்புவை துரிய ஓங்கார முதலை நிரசரத நிற்கல நிராக நிறு நாமபர நிட்டைய நிலாவு திருவை நித்திய சுவானுபவம் உற்ற அயிலடிகளை நிரந்தரமும் நெஞ்சில் வைப்பான். எங்க வைக்கணும்? நெஞ்சில வைக்கணும். முருகப்பெருமானுக்கு பேரு குகன்னு ஒரு பேரு இருக்கு. என்ன பேரு? குகன்னு பேரு. என்ன பேருன்னா ஹிருதயத்துல, ஹிருதய குகையில இருக்கிறான் அவன். ஆடுறாங்க அந்த வேலையில ஆடினா அவன் பேரு நடராஜன், ஹிருதய குகையில ஆடினா அவன் பேரு குகேசன். நடேசனும் குகேசனும் ஒன்று என்பதை நிலைநாட்ட வந்த பெரியார் தான் அருணகிரிநாத சுவாமி. அவர் வழி வந்தவர் பாம்பன் சுவாமி, அவர் வழி வந்தவர் வாரியார் சுவாமி, அவர் வழி வந்தவர் சிவத்திரு வேதகிரி. இல்லையா? அதுதானே உங்க கொள்கை. 5 6 1 தான், வேற கிடையாது. அதனால வந்து பெரிய விஷயம் நமக்கு வந்து மொத்தம் 84 லட்சம் பிறவி இருக்குதுன்றான். எவ்வளோ? 87 ஏழு தானே கேள்விப்பட்டேன்னா 7 வகை கூறுவன பரப்பன அப்படி பிரிச்சுக்கிறான். ஆனா மொத்தம் எவ்வளோ? 84 லட்சம் பிறவி. இந்த 84 லட்சம் பிறவிலையும் நான் நன்மை தான் செய்திருப்பேன், புண்ணியம் தான் செஞ்சிருப்பேன், எல்லாருக்கும் நான் நல்லதுதான் பண்ணியிருப்பேன், கடுகளவு கூட துன்பம் பண்ணல அப்படின்னு கையை தூக்க முடியுமானா என்னால தூக்க முடியாது. நீங்க தூக்க முடியுமா? இது எத்தனாவது பிறவின்னு தெரியாது. முதல்ல இது வரைக்கும் எடுத்த பிறகு நான் நல்லதுதான் பண்ணியிருக்கேன்னு சொல்ல முடியாது. ஆனால் அப்பர் சுவாமி ஒரு உபாயம் சொல்றார். அப்பர் சாமி ஒரு உபாயம் சொல்றாரு. இது வரைக்கும் எடுத்த பிறவியை பார்த்தா பாவம் மூட்டை அப்படியே வான அளவுக்கு அடுக்கி வச்சிருக்கான்.
நம்ம ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். ஒரு டன்னுன்னா எத்தனை கிலோ? 1000 கிலோ. 1000 கிலோ கட்டை. 1000 டன்னுன்னா அவ்வளோ கட்டை அடுக்கி வச்சுக்குது. அவ்வளோ கட்டையும் அடுக்கி வச்சா அது தீ வச்சு கொளுத்துனா என்ன பண்ணுவீங்க? எங்கன்னா மூளையா கெரோசினோ கற்பூரமோ வச்சு கொளுத்தி விட்டா அது எரிஞ்சு சாம்பலாகி போய்விடும். அது போல நான் பண்ண பாவத்தை பார்த்தா எங்கேயோ அழுட்டு மேல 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 அடுக்கி வச்சுக்கிறேன் பாவத்தை. அந்த பாவத்தை எல்லாம் போக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஒரு வழி இருக்குது. அந்த வழி உங்களுக்கு சொல்லட்டுமா? உங்களுக்கு வேணுமா? உங்களுக்கு வேணுமா? அந்த வழி சொல்லட்டுமா உங்களுக்கு? நீங்க இது வரைக்கும் பண்ண பாவத்தை போக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஒரு வழி இருக்குது. அதை நான் சொல்லல, அப்பர் சாமி சொன்னாரு. அதை நான் உங்களுக்கு சொல்றேன். என்ன வழி தெரியுமா? விண்ணுற அடுக்கிய விறகின் வெவ்வழல் உண்ணிய பூகில் அவை ஒன்றும் இல்லையாம் பண்ணிய உலகினில் பயின்ற பாவத்தை. பாவத்தை கத்துக்குன்னு பண்ணுவான். நம்மால் வருவான், மாமாமே போலாம் அப்படின்னு. எங்க தீர்த்து வானாண்டான்னு சொல்லி கேட்பான். கடைசியில ஜெயிச்சிடுவான் அவன், போயிடுவான் அவன். பண்ணிய உலகினில் பயின்ற பாவத்தை நன்னி நின்று அறுப்பது நமச்சிவாயன்னு சொன்னா இது வரைக்கும் செஞ்ச பாவங்கள் அத்தனையும் பொடிபட்டு விடும். அப்ப நாம என்ன பண்ணுவோம்? சிவாய நம்ம சொல்லலாமா? நேரா உட்கார்ந்து சொல்லுங்க பார்ப்போம். சிவாய நமவோம், சிவாய நமவோம்.
சிவாய நம ஓம் சிவாய நம
நான் நினைக்கிறேன் இந்த ஆலயத்தை வளாகத்தை உட்கார்ந்து இருக்க அத்தனை பேரும் புண்ணியம் செஞ்சவங்கன்னு நினைக்கிறேன், ஒரு சிலரை தவிர. ஏன்னா சொல்றவங்க கொஞ்சம் பாவம் பண்ணுங்க, இந்த பாவத்தை போக்கிக்கலாம்னு நினைக்கிறாங்க. மத்தவங்க எல்லாம் நம்ம தான் ஏற்கனவே சர்ப்ளஸ் ஆகி இது புண்ணியம் யாருன்னா ஒன்னா கூட எடுத்து கொடுக்கலாம்னு நினைக்கிறாங்க. சிவாய நமவோம், சிவாய நமவோம்,
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நமவோம்,
சிவ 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 சிவாய நம ஓம்.
ஹராய நமவோம், ஹராய நமவோம்,
ஹராய நம ஓம் ஹராய நம ஓம்.
ஹர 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 ஹராய நமவோம்,
ஹர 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 ஹராய நம ஓம்.
சிவாய நமவோம். நமச்சிவாய அப்படின்னா என்னன்னு கேட்டா இவர் சொல்றாரு அஞ்செழுத்து மந்திரம். நமச்சிவாய என்ன? நாம சிவாய அஞ்செழுத்து மந்திரம். இவரை மாதிரி படிச்ச ஆளுங்களை போய் கேட்டா அவங்க என்ன சொல்றாங்க? நமச்சிவாயன்னா ஞான சம்பந்தர் வேற சொல்லுகிறாருன்னு. என்ன சொல்லுகிறாரு? காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருள் ஆவது நாதன் நாமம் நமச்சிவாயவே.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அது சிவபெருமானுடைய பேர். அது பேர் என்ன? நமச்சிவாய. இப்ப இவர் இருக்கார், விவேக்குன்னு கூப்பிட்டா இவர் திரும்பிடுவாரு, இவர் விவேக்குன்னு கூப்பிட்டா இவர் திரும்பிடுவாரு. ஏன்னா என் பேர் சொல்லி கூப்பிட்டா நான் திரும்பிடுவேன், இவரை வெற்றிவேலுன்னு கூப்பிட்டா இவர் திரும்புவார். அது போல நமச்சிவாய நமச்சிவாயன்னு சொல்லினே இருந்தேன்னு வச்சீங்கன்னா ஒரு தடவை இல்லைன்னா ஒரு தடவை திரும்பி பார்ப்பார். அவர் பார்த்துட்டாருன்னா போதும், உங்க வினையெல்லாம் பொடிபடும். அவரை பார்க்க வைக்கணும். அதுக்காக தினந்தோறும் நமச்சிவாய சொல்லணும். நமச்சிவாய சித்த வித்யாதர கந்த காந்தர்வர் யட்சர் உரகர் உபனர் பைசாசார் அத்தனை பேரும் சொல்லிருக்கிறான். அதனாலதான் திருமூலர் சொன்னாரு, யாரா கெட்டவன் அப்படின்னு. யாரெல்லாம் சிவ சிவன் சொல்லலையோ அவன்லாம் கெட்டவன்ட்டாரு. யாரு சிவ சிவன் சொல்லலையோ அவன் கெட்டவன். நல்லவன் அவனா என்ன பண்ணணும்? சிவ சிவன் சொல்லி சிவ சிவ என்கிற தீவினையாளர் சிவ சிவ என்றிட தீவினை மாலும். அப்ப நீ நல்லவன் ஆயிடுவேன்னு அர்த்தம். அதோட விட்டுடலாமானா இல்ல, சிவ சிவ என்றிட தேவரும் ஆவரணும். தேவலோகத்துக்கு போவாங்க. தேவலோகத்துக்கு போயிட்டு சும்மா இருக்கலாமான்னா கிடையாது. தேவலோகத்துக்கு தான் வந்துட்டுமே என்ன வேணாலும் கிடைக்குமே, கற்பக விருட்சம் காமதேனு அதெல்லாம் இருக்குது, நம்ம நினைச்சது சாப்பிடலாம், ஜாலியா இருக்கலாம். அதுக்கப்புறம் சிவ சிவன் சொன்னோம். சிவ சிவ என்ன சிவ கதி தானே. சிவபெருமானுடைய பாதத்திலே நம்ம ஒரு தூளா தூசா போய் ஒட்டிக்கிடணும். நம்முடைய வாழ்க்கையினுடைய நோக்கம் என்ன என்று சொன்னால் பெருமானோடு இரண்டரை கலக்க வேண்டும். எங்க வீட்டுல இருந்து ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து போய் கடல்ல ஊத்துறேன். எங்க வீட்டு தண்ணியும் கடல் தண்ணியும் ஒன்னாயிடுச்சு, இரண்டரை கலந்துச்சு. அந்த மாதிரி கலப்பு தான். ஆனால் கடலுக்கு நான் உரிமை கொண்டாட எந்த ரொம்ப சின்னது. அது போல இந்த ஜீவான்மா ரொம்ப சின்னது, ஆனா பரமான்மாவோடு இணைய வேண்டும். நீ வேற எனாது இருக்க நான் ஒரு திருப்புகழ் பாடுவாரு, நீ வேற எனாது இருக்க நான் வேறு எனாதிருக்க நேராக வாழ்வதற்கு உன் அருள் கூற. பெருமானுடைய பாதத்தை இறுதியா உறுதியா கெட்டியா புடிச்சுட்டோம்னா அதை தவிர வேற வஸ்துவே தேவையில்லை. தந்தை தாய் நிஜமும் அல்ல, ஜனங்களும் நிஜமும் அல்ல, பந்துக்கள் நிஜமும் அல்ல, பலருமே நிஜமும் அல்ல, இந்த மெய் நிஜமும் அல்ல, இல்லறம் நிஜமும் அல்ல, சுந்தர நாகை நாதர் துணை அடி நிஜம் பார். பெருமான் தான் நிரந்தரம், அவன் தான் பர்மனெண்ட், மற்றதெல்லாம் டெம்பரவரி. அந்த வகையிலே பெருமானை போற்றி பாடி கொண்டாடி கழித்த வாரியார் சுவாமிகளது வழி சென்றோம் என்று சொன்னால் நாமும் கூட இனி பிறப்பெடுப்பாமல் இருப்போம் என்று சொல்லி வாய்ப்பளித்த அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி சொல்லி வாழ்க வளர்க சிறக்க செழிக்க ஓங்குக உயர்க என்று சொல்லி எங்க குருநாத அத்தியாச்சரம சுத்தாத்வைத வைதிக சைவ சித்தாந்த ஞானபானு அபராருணகிரி பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் இதுவரைக்கும் உலகத்துல 64 ரூபத்துல சிவபெருமான் தோன்றி காட்சி அளித்துள்ளான்.
அந்த 64 ரூபாய் என்னன்னு பாம்பன் சாமி ஒரு லிஸ்ட் போட்டார். அந்த லிஸ்ட்டை யாரெல்லாம் கேட்கிறாங்களோ அவங்களுக்கு இன்னிலிருந்து நல்ல காலம் வரும்னார். அதனால இங்க இருக்க அன்பர்களுக்கு பேய் பிசாசி பில்லி சூனியம் தம்பனம் மாரணம் இது எல்லாம் தீர்ந்து போகிற மாதிரி அந்த அட்டாட்ட விக்கிரக லீலை என்ற ஒரு அரிய எங்க அண்ணா ஆணை பிறப்பித்தார். அதை சொல்லுங்க அப்படின்னு. சந்திரசேகரம் அர்த்தநாரீஸ்வரம் சக்கர பிரதானம் தட்சிணமூர்த்தம் லிங்கம் லிங்கோற்பவம் தக்ஷேகபங்கம் சந்தே நிர்தனம் சந்த நிர்தனம் சண்டேசானுகிரகம் சலந்தரவதம் அகோராஸ்திரம் ஏகபதம் அஸ்வாரூடம் சத்ய சதாசிவம் மிக்க சதாசிவம் தகுல குலேஸ்வரம் சகஜ சுகாசனம் கூர்ம சங்கார மச்சாரி வராஹாரி சர்க்குரு மூர்த்தம் உமேசம் உமாபதிம் ஜஜபஜங்கத்ராசும் சார்தூல ஹரிபைரவம் கல்யாண சுந்தரம் வடுகங்கிராதம் சுந்தர விருஷப ஊர்தி விஷபாகரணம் சோராபக்தம் துகலரி சேத்திர பாலகம் தொல் கருடாந்திக முகலிங்கம் துங்க கங்காதர கங்கா விசர்ஜன சுபசோமஸ்கந்தம் சூரசிமாரி கமாரி யமாந்தகம் சுசிமானவ பாவம் சுபகர பிரார்த்தனை மூர்த்தம் நரும் திரிபுராந்தகம் சுரபரசும் சுமுக கங்காள ரத்தபிக்ஷ பிரதானம் இருஞ்சுடரே சுடர் கௌரி வரப்பிரத மகாபாசுபத ஸ்வரூப மணித்தோற்று புஜங்க லலிதம் ரிஷபாந்திகம் தோமரு கஜ யுத்தம் விந்த விளம்பு கஜாந்திகம் வீணை தயங்கு தட்சிணாமூர்த்தம் மேதகு யோக வினோதமதாக வழங்கு தட்சிணாமூர்த்தம் விமல பிட்சாடன கவல யுத்தாரண வேத கணம் புகழும் விதிசிர கண்டன கௌரி லீலாச மன்மத அரியத்தம் வீரபத்ரம் திரிமூர்த்தி முப்பாதம் மகா வேதாளினிடம் வெறுவரும் ஏக பதத்திரி உருவாய் விளம்பு 64ம் விலாச அளிப்பு நிமித்தம் எடுத்த ஓர் மெய்ப்பொருள் எது அதுவே விண்ணவர் மன்னவர் கண்ணவர் யாவரும் வீடு அருளாய் எனவே வந்தனை புரிய இருந்துளனி என் வந்தமிழான் மனசான் வாழ்த்தி வணங்கி எறை ஆள என் இருவர்கள் மலர்கள் எழுந்தருளாய் மந்திர நாயக தந்திர நாயக மங்கள நாயக ஓம் மயதவர் ஈஸ்வர பரம உயஸ்வர வசன பனாதீத வரத கிருபாகர குமர பராபர வரவரு ஷாட் புண்ணிய வஸ்துவ நற்புத சத்திய வித்தக மரண நயனமிலா வானவ ஞான நபோமணியே திருமாலஜன் அறியாவோர் மாமலையின் பெயரான் குருநாதவின் மறு தெரு மாமுனியே என்ற அளவிலே எல்லா அன்பர்களும் எல்லா நலங்களும் பெறுவதற்கு இந்த வடதிருப்போரூர் சந்நிதியிலே விளங்குகின்ற சிவசுப்பிரமணிய சுவாமி அருள் பாலிக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க, வளர்க, சிறக்க, செழிக்க, ஓங்குக, உயர்க. வெற்றிவேல் முருகனுக்கு.